ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காது உள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் சபைக்கு அடுத்த காரியங்களை வேத வசனத்தின் ஆதாரத்தோடு கூட ஆலோசனைகளெல்லாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் மல்கியாவின் புஸ்தகத்திலிருந்து ஒரு சில கேள்விகளை தேவனை நோக்கி ஜனங்கள் எழுப்புகிறார்கள். அந்த கேள்விகளுக்கான பதிலை ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டதான ஒரு கேள்வியை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். மல்கியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனம். உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள், ஆனாலும் எதினாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள். பொல்லாப்பை செய்கிறவன் எவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்றும் அப்படிப்பட்டவர்கள் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார் என்றும் நியாயம் தீர்க்கிற தேவன் எங்கே என்றும் நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே. இந்த வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தரை வருத்தப்படுத்துகிறதான ஒரு காரியம் இருக்கிறது. எது கர்த்தரை வருத்தப்படுத்துகிறது என்று சொன்னால், vedhagamத்தில் அநேக காரியங்களை அவரை வருத்தப்படுத்தினாலும் கூட மல்கியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் அவரை வருத்தப்படுத்துகிற காரியமாக என்ன சொல்லப்படுகிறது? கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பு செய்கிறவனை நல்லவன் என்று சொல்லுகிறார்களாம். அதாவது பொல்லாப்பு செய்கிற ஒருத்தனை கண்டு கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்றும் அப்படிப்பட்டவர்களின் பேரில் அவர் பிரியமாயிருக்கிறார் என்றும் அப்படின்னு சொல்றாங்களாம். இன்னைக்கு அதாவது இங்க என்ன சொல்லுகிறது? பொல்லாப்பு செய்கிறவனை நல்லவன் என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு வகையான முகஸ்துதி. அதாவது சில நேரங்களில் சொல்லுவாங்க டேபிள் மேனஸ் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தமிழில் ஒரு வார்த்தை உண்டு, மேடை நாகரீகம் அப்படின்னு. அதாவது டேபிள் மேனஸ்னால் என்னென்னா, டேபிளில் இருக்கிற காரியங்கள் நன்றாக இல்லாவிட்டாலும் கூட அந்த விருந்து உபசாரத்தை கருதி அந்த டேபிள் மேனஸ் அதை சகிச்சுக்கிட்டு சாப்பிட்றணும், அதுதான் டேபிள் மேனஸ் அப்படிம்பாங்க. பொதுவாக நான் ஏற்கனவே பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன், வெள்ளைக்காரர்களிடத்துல ஒரு நல்ல குணம் உண்டு பிரிட்டிஷர்ஸில். என்ன அப்படின்னா, அவர்கள் மனதில் பட்டதை செய்வார்கள். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கும்பாங்க, நல்லா இல்லை என்றால் நல்லா இல்லை என்று சொல்வார்கள். அவர்கள் உடனடியாக அதை தெரியப்படுத்தி விடுவார்கள். அவர்கள் ஸ்பூன் அண்ட் ஸ்போக்கில் சாப்பிடணும்னு விரும்பினா அதில் சாப்பிடுவாங்க, அதில் சாப்பிட வேண்டாம் கையில் சாப்பிடணும்னு விரும்பினா அவர் கையில் சாப்பிடுவாங்க. அவர்கள் அந்த சூழ்நிலைக்கேற்ற அப்படி அல்ல. அவர்கள் ஒன்றை நினைப்பார்கள், கம்ஃபர்டபுள், உள்ளதை உள்ளபடி. இது ஒரு வகையான குணாதிசயம். இது 100க்கு 99% அப்ளை பண்ண முடியும். ஒரு சில இடங்களில் முடியாது. இப்போது ராணியை சந்திக்க போகிறோம், அங்கே அவர்கள் ஒரு கிரைட்டீரியா வச்சுருப்பாங்க, அதை தான் ஃபாலோ பண்ணணும். அந்த இடத்துல நம்மளுடைய சுய காரியத்தை ஃபாலோ பண்ண முடியாது. ஆனால் பொதுவாக நாம் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக இருக்கிறோம், நாம தான் அங்கே வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசில் பட்டதை நம்ம செய்யலாம், தப்பு கிடையாது. இப்போது அந்த டேபிள் மேனஸ் கருதி நல்லா இல்லாத பொருளை நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக அந்த நல்லா இல்லாத காரியங்கள் என்ன செய்யப்படும் அப்படின்னா தொடர்ச்சியாக செய்யப்பட்டு கொண்டே இருக்கும்.
அதே மாதிரி மேடை நாகரிகம் கருதி சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, மேடையில் தப்பான காரியத்தை நல்லது என்று சொல்வார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். மிஞ்சினது நியாய தீர்ப்பு, அது பார்த்துக்கொள்வார் ஆண்டவர். மிஞ்சினது பாவம். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன? உள்ளதை உள்ளது, இல்லதை இல்லது. ஒருவேளை நேரடியாக சொல்ல முடியாவிட்டாலும் சூசகமாகவாது அது தவறு என்பதை நாம் உணர்த்தி விட வேண்டும். அப்படி உணர்த்துவது தான் தேவனுக்கு பிரியம். அப்படி உணர்த்தாதபடிக்கு நீங்கள் அந்த இடத்துல மேடை நாகரிகத்தையோ அல்லது டேபிள் மேனஸையோ கருதி அந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் சபைகளிலே ஒரு தவறான காரியம் நடைபெறும் போது தவறை தவறென்று சொல்ல வேண்டும். அந்த தவறை நீங்கள் தவறென்று சொல்லாத பட்சத்தில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த தவறு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நாம் சில நேரங்களிலே சில காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நன்றாய் கவனியுங்கள். கிறிஸ்தவத்தில் தவறு நடக்கும்போது சுட்டி காட்ட வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் சுட்டி காட்டப்படுகிறது தவறாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய, சுட்டி காட்டப்படுகிற நபர், அந்த நபரை நீங்கள் வெளிப்படையாக சொன்னால் மட்டுமே அந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கருதுகிறார்கள். இதில் மாற்று கருத்து இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் பாவத்தை சுட்டி காட்ட வேண்டுமே ஒழிய, உபதேச கோளாறு இருக்கிறது. அந்த உபதேச கோளாறை நாம் வெளியே சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, அந்த உபதேச கோளாறு செய்கிற மனுஷனை வெளியே சொல்வதற்கு தவறு கிடையாது. ஏன்னா அவர் உபதேசத்தை கொண்டு வந்து சபையை மோசம் போக்குறார். அதே நேரத்தில் ஒரு சில ஊழியர்களை குறித்து பர்சனல் விஷயங்கள் வரும். அந்த பர்சனல் விஷயத்தை குறித்து நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீர்கள், அந்த ஊழியரை குறித்து ஏன் நீங்கள் வெளிப்படையாக பேச மாட்டீங்கன்னா, அது பர்சனல் இஷ்யூ. அந்த பர்சனல் இஷ்யூ உண்மையாக நமக்கு தெரியாது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த பர்சனல் இஷ்யூவால் சபைக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அவரை குற்றப்படுத்தி அவர் தவறானவர் என்பதை காட்டத்தான் முடியும். அதே நேரத்தில் அவர் மூலமாக சபைக்கு ஒரு ஆபத்து, ஒரு உபதேச கோளாறு வருகிறது, பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அதை சுட்டிக்காட்ட வேண்டியது அவசியம். ஏன் அவர் பேரை சொன்னால் கூட தவறு கிடையாது அந்த விஷயத்தில். இதை நிறைய பேர் மாறுபாடாக புரிஞ்சுக்கிறாங்க. அதனுடைய விளைவாக என்ன ஆகுது, சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஆளை, ஒரு ஊழியக்காரரையோ குற்றப்படுத்தி அதன் மூலமாக அவர் இப்படிலாம் செய்கிறாரு அப்படின்னு, அதில் உண்மைத்தன்மை இருக்குதான்னு முதல்ல அவர்கிட்ட விசாரிக்கணும். அவர்கிட்ட விசாரித்து, அவரை சார்ந்தவங்ககிட்ட விசாரித்து, இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் அதை செய்யறதுக்கு பதிலாக நான் எப்பவும் சொல்லுவேன், அந்த பாவத்தை சொல்லிவிட்டு அவருக்காக ஜெபிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு என்ன நடக்குது, ஒரு புறம் இந்த குற்றப்படுத்துகிறேன் என்கிற பேரில் அல்லது நான் தெரியப்படுத்துகிறேங்கிற பேரில் நல்லவர்களை கூட காயப்படுத்தி விடுகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒருவன் பொல்லாப்பான காரியத்தை செய்கிறான் என்று அறிந்தும் அந்த பொல்லாப்பை கூட சொல்லாமல் அவனுக்கு என்ன செய்கிறான்னா நல்லவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த பொல்லாப்பை நீங்கள் கண்டுக்காம போனால் கூட பரவாயில்லைங்க, அதை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். ஆண்டவர்கிட்ட அவனை ஒப்படைச்சிட்டு, ஆண்டவரே இவனை பார்த்துக்குங்க, இப்படியெல்லாம் செய்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதே வேளையில் இவர்கள் அவனை நல்லவன் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க.
சில நேரங்களில் அந்த நல்லவன் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சபை பாதிக்கப்படுகிறது, விசுவாசிகள் பாதிக்கப்படுகிறார்கள். இதன் மூலமாக எதிர்காலத்தின் சபையில் ஒரு தப்பான முன்னுதாரணத்தை நாம் உருவாக்கி விடுகிறோம். ஒருத்தர் வந்து சபைக்குள்ளே தப்பு செய்கிறாருன்னா நேரடியாக சொல்லுங்க, நீங்கள் செய்யறது தப்பு, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க. அதே நேரத்தில் அவரை பற்றி 4 பேர்கிட்ட சொல்லாதீங்க, அவர் இப்படிலாம் செய்கிறாரு, அவர் பண்ணுறது தப்பு, அது அவசியம் இல்லாத ஒன்று. அவர்கிட்ட நேராக கூப்பிட்டு அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது நீ ராங், நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. ஒரு காலகட்டத்தில் உதவி ஊழியர்கள் தவறு செய்யும் போது ஊழியர்கள் அவரை ஊழியராக ப்ரொமோஷனுக்கு அனுமதிக்க மாட்டார்கள். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் கொஞ்ச நாள் காத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்ன காரணத்தில் நீங்கள் இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தப்பே செய்தாலும் நான் அநேக பைபிள் காலேஜுகளில் நடக்கிற சம்பவங்களை கேள்விப்பட்டேன். சில பைபிள் காலேஜில் தவறு செய்தவர்களாக இருந்தாலும் 3 வருஷம் முடித்த உடனே அவங்க ஆர்டன் பண்ணி ஊழியக்காரர்களை அனுப்புகிறாங்க. ஏன்னா 3 வருஷம் முடிச்சுட்டாங்க, ஆனால் தப்பு செய்கிறவங்க தான். ஒரு சில பைபிள் காலேஜில் அவங்க தடுத்து நிறுத்தி வைக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது, அவர்களை அனுமதி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்டவர்கள் போய் சபை தொடங்கும் போது என்ன ஆகும்? அந்த சபையினுடைய நிலைமை, அதோட குவாலிட்டி என்ன ஆகும்? அவர்களை நம்பி வரக்கூடிய ஜனங்களுடைய சூழ்நிலை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்காக தான் வசனம் சொல்லுது, பொல்லாப்பானதை பொல்லாப்பு என்று சொல்லுங்கள், பொல்லாங்கானதை நல்லவன் என்று சொல்லாதிருங்கள். பல நேரங்களில் இது தீர்க்கதரிசிகளுடைய வாழ்க்கையில் நடக்குது. ராஜாக்களுக்கு ஏற்ற மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி தீர்க்க தரிசனம், சபையில் பணக்காரர்களுக்கு ஏற்ற மாதிரி தீர்க்க தரிசனம். பணக்காரர்கள் வீடுகளை போய் உட்கார்ந்து கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தீர்க்கதரிசிகளை பார்த்திருக்கிறேன். முதல்ல பணக்கார வீட்டுக்கு போனதே தப்பு. தீர்க்கதரிசியை தேடித்தான் பணக்காரன் வரணுமே தோழிய பணக்காரனை தேடி தீர்க்கதரிசி போகக்கூடாது. இன்னைக்கு நிறைய விசுவாசிகளுக்கு இது தெரிய மாட்டேங்குது. அவர் எங்கள் வீட்டுக்கு மாதம் மாதம் வருவார், வந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுவார். It's a wrong example. அப்படி ஒரு ஊழியக்காரன் மாதம் மாதம் உங்கள் வீட்டுக்கு ஏன் வர்றாரு? அவர் என்ன தேவன் சொன்னாரா? மாதம் மாதம் அவங்க வீட்டுக்கு போய் நீ ஜெபம் பண்ணி காணிக்க வாங்கிட்டு வான்னு சொன்னாரா? அப்படி வரும்போது அவர் உங்களை பற்றி என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பார்? நல்ல சர்டிஃபிகேட் கொடுப்பாரா? உங்களை பற்றி என்ன சொல்வார்? உங்ககிட்ட இருக்க குறைகளை சுட்டி காட்டுவாரா? சுட்டி காட்ட முடியாது அவரால். ஏன்? உங்களை மாதிரி ஒரு 20 வீடு ரெடி பண்ணி வச்சிருப்பார். 20 வீட்டுக்கு மாதம் மாதம் வருவார். அப்படிப்பட்ட ஊழியர்கள் வருகிறதுனாலே உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அவர்கள் வந்து பொல்லாங்கான காரியத்தை நல்லவன் என்று சொல்ல போறாங்க. உங்களை அப்படிதான் சொல்லிட்டு போக போறாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற கரைகளை குறைகளை கண்டித்து உணர்த்துகிறார்களா? நான் சொல்லுவேன், அப்படி கண்டித்து உணர்த்துகிற தீர்க்கதரிசி உன் வீட்டுக்கு வரவே மாட்டான். முதல்ல விசுவாசி வீட்டுக்கு மாசம் மாசம் ஒரு விசுவாசி வீட்டுக்கு தீர்க்கதரிசி தேடி வந்து தீர்க்க தரிசனம் சொல்றாருன்னா ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். அதான் நடக்குது இன்னைக்கு. விசுவாசிகளுக்கு பைபிளை தூக்கிட்டு யார் வந்தாலும் சரி, ஆனால் அவங்க வந்து என்ன ப்ராபசி உங்களுக்கு சொல்றாங்க? உங்களை உயர்த்தி பேசி உங்களை அப்படி ஆக்குவார் இப்படி ஆக்குவார்னு சொல்லி, உங்களுக்கு 4 வேத வசனத்தை சொல்லி, இதில் உங்களுக்கு வந்து ஒரு சபை இருக்குது, அல்லது உங்களுக்கு ஒரு ஊழியர் இருக்கிறாரு, உங்கள் கையில் பைபிள் இருக்குது. இதையும் தாண்டி நீங்கள் ஏன் இப்படி மாதம் மாதம் ஒரு ஆளை ரொட்டீனா, ஏதோ உங்கள் வீட்டுக்கு உங்கள் சபைக்கு ஒரு ஊழியக்காரர் வராரு, உங்கள் வீட்டில் ஒரு வேளை சாப்பாடு கூப்பிட்டு போட சொல்கிறாங்க, நீங்கள் போடுறீங்க, that's fine. உங்களுடைய அட்ரஸை வாங்கிட்டு ஃபோன் நம்பரை வாங்கிட்டு மாதம் மாதம் உங்களை காண்டாக்ட் பண்ணி டேட்டா பேஸ் உருவாக்கக்கூடிய ஊழியர்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களிடத்தில் இருக்கிற குறைகளை அவர்கள் ஒரு நாளும் சொல்ல மாட்டார்கள். அதுவும் நீங்கள் ஒரு நல்ல ஆஃபரிங் கொடுக்குற குடும்பமாக மாறிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்தில் இருக்கிற குறைகளை அவர்களுக்கு தெரியாது. இதுதான் இன்னைக்கு நடக்குது. பொல்லாதவைகளை நல்லவர்கள் என்று சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களாம். கர்த்தர் வருத்தப்படுகிறார். கண்டித்து உணர்த்த வேண்டிய ஊழியக்காரன் இன்னைக்கு தப்பானவைகளுக்கு நல்லவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறான். ஒரு வண்டியை, புது வண்டி வருது அல்லது பழைய வண்டி வருது, எஃப்சிக்கு வருது, அதை ஆராய்ச்சி பண்ணாமையே, அதோட பிரேக்கிங் சிஸ்டத்தை பார்க்காமையே அது ஃபிட்டுன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் ஒரு பிரேக் இன்ஸ்பெக்டர் கொடுப்பாரானால் அது வருத்தத்தை உண்டாக்கும். யார் வாழ்க்கையில் அந்த வண்டி ஓடி பிரேக் பிடிக்காம ஒருத்த மேலே மோதி ஒரு குடும்பம் நாசமாகி நடுத்தரில் நிற்கும், அந்த குடும்பத்துக்கு வருத்தத்தை உண்டாக்கும். இந்த பிரேக் இன்ஸ்பெக்டர் ஒரு செக்கப்பும் பண்ணாம அந்த வண்டி நல்ல வண்டின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டார், லஞ்சம் வாங்கிட்டார். லஞ்சம் வாங்கினதன் விளைவு அந்த தப்பான வண்டி ரோட்டில் ஓடி ஒரு குடும்பத்தை நாசம் பண்ணிருச்சு. அதனுடைய விளைவு என்ன? அந்த குடும்பம் நடுத்தரில் நிற்கிது. ஆனால் நான் சொல்லுவேன், அந்த சர்டிஃபிகேட் கொடுத்த அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? கூட இருந்தவங்களாம் பார்த்துட்டு சொன்னாங்க, அதான் கொடுத்த, நீங்கள் செக் பண்ணியிருக்கணும். பல நேரங்களில் உங்களுக்கு தெரியும் அந்த வண்டி நாட் ஃபிட்டுன்னு, ஆனாலும் கொடுப்பீங்க. அப்படி கொடுத்து ஒரு குடும்பம் நடுத்தருவில் நின்றது என்று சொன்னால் அந்த வாகனத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் ஒரு குடும்பத்துக்கு வரும். அது பண கஷ்டமோ அல்லது உயிர் சேதமோ வரும் என்றால் அந்த சாபம் உன்மேலும் உன் தலைமுறை மேலும் இருக்கும். உன்னிடத்துல பணம் இருக்கும், ஆனால் அந்த இரத்த பழி உன் குடும்பத்தின் மேல் இருக்கும். காரணம், பொல்லங்கானவனுக்கு நல்லவன் என்ற சர்டிபிகேட் நீங்க கொடுத்துருக்கிறீங்க. இதே தான் ஊழியர்களுக்கும் பொருந்தும், இதே தான் விசுவாசிகளுக்கும் பொருந்தும். உள்ளதை உள்ளதென்று சொல்லுங்கள். இந்த உபதேசம் தப்பா தப்புன்னு சொல்லுங்க. ஒரு இடத்துல ஒரு தீர்க்க தரிசனம் தப்பாச்சா அவர் தப்பான தீர்க்க தரிசனம் சொல்றாருன்னு சொல்லுங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? தப்புன்னு தெரிஞ்சும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இவர்கள் நிமித்தம் தேவன் வருத்தப்படுகிறார். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான சம்பவம் நடந்தது. ஒரு அரசியல் தலைவர் தவறு செய்து விட்டார், தண்டனை கிடைத்தது. தண்டனை முடித்து வெளியே வருகிறார். வரும்போது ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், அவர் நல்லவர் என்று சொல்லி ஒரு கூட்டம் அவருக்கு பின்னால் நிற்கிறது. சொல்லுகிறார்கள், அவர் ஆமா தப்பு செஞ்சாரு, தண்டனை கிடைச்சது, இப்போ திருந்திட்டாருன்னா வேற, அது அதோட விஷயமே வேற. ஆமாங்க, அவர் ஒரு காலத்தில் தப்பு செஞ்சாரு, அவர் தண்டனை அனுபவிச்சுட்டாரு, இனி அவர் திருந்திட்டாருங்கன்னா ஓகே. அந்த தண்டனையே தப்பு, தப்பா அவர் மேலே தண்டனை கொடுத்துட்டாங்க, அவர் நல்லவர் தான், அவர் கெட்டவர்னு ஊருக்கே தெரிஞ்சுதான் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் நல்லவர் தான் ஒரு கூட்டம் சொல்லும் போது அது என்ன உண்டாக்கும்? அப்படிப்பட்டவர்கள் திருப்பி அதிகாரத்திற்கு வரும்போது என்னத்தை உண்டாக்கும்? தேசத்தில் ஒரு வருத்தத்தை உண்டாக்கும். திருப்பி அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? நாம் என்ன தப்பு செஞ்சாலும் நமக்கு ஒரு க்ரௌடு இருக்கு, நம்மை ஆதரிக்க ஒருத்தர் இருக்கிறாங்க, நம்ம தப்பு செஞ்சுட்டு திருப்பி வந்தாலும் நம்மளை அவங்க செலக்ட் பண்ணுவாங்கன்ற அந்த தைரியம் வந்துருச்சுன்னா நல்ல தலைவர்கள் கிடைக்க மாட்டார்கள். தேசத்துக்கு அது வருத்தம். அதே மாதிரி தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப். தப்பான காரியங்களை நீங்கள் சபைக்குள்ளே அனுமதிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, எனக்கு நீங்கள் வருத்தத்தை உண்டாக்குற. எதனாலே? உங்கள் வார்த்தைகளினாலே. எப்படி ஒரு கெட்டவனை நல்லவன் சொல்லிட்டியோ அந்த இடத்துல வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு வருத்தத்தை உண்டாக்குகிறார். அதே நேரத்தில் கூட இன்னொன்னும் இருக்கு. இது உடனே இதையும் யோசிக்கணும். ஒரு ஆளை குறித்து ஒன்றுமே தெரியாது, அந்த ஆளை வச்சு பார்க்கறத வச்சு டிசைட் பண்ணி அந்த ஆள் இல்லாத போது உட்காந்து அந்த ஆளை பற்றி கமெண்ட் பண்ணுறது, அந்த ஆளை பற்றி பேசுறது, அந்த ஆள் தப்பான காரியத்துக்கு போறான்னு சொல்றது, இப்படிப்பட்டதும் வருத்தத்தை உண்டாக்குற காரியம்தான். ஏன் மோசேயை குறித்து அப்படித்தான் பேசினாங்க, அவன் இல்லாத போது உட்காந்து. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு கூட்டம் இருக்கு, பரியாசம் பண்ற கூட்டம். ஆள் இல்லாத போது உட்காந்துக்கிட்டு 2 பேர் 3 பேரா உட்காந்து கமெண்ட் அடிக்கிறது. அவர்களெல்லாம் உருப்பிட்டதாக சரித்திரமே கிடையாது. இது நிறைய காரியங்கள் நடந்திருக்குது. நான் சொல்லுவேன், உங்களை குற்றப்படுத்துகிறவர்கள் மேலே வந்ததாக சரித்திரமே கிடையாது. ஆனால் உங்களை குற்றப்படுத்துபவர்களை நீங்கள் பொறுத்து கொண்டு அமைதியாக இருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பொல்லாங்கானதை நல்லதென்று சொல்லாதிருங்கள், அதே நேரத்தில் நல்லதை பொல்லாங்கென்றும் சொல்லாதிருங்கள். It's wrong. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான். கர்த்தர் அவர்களுக்கு நல்ல அழைப்பை கொடுத்தும், கர்த்தர் அவர்களுக்கு நல்ல ஊழியத்தை கொடுத்தும், அடுத்தவனை குறை பேசி, அடுத்தவனை பற்றின புறங்கூறுதல் பேசி, பரியாசம் பண்ணி தன்னுடைய அழைப்பையும் ஊழியத்தையும் இழந்து போனவர்கள் எத்தனையோ பேர். கர்த்தர் தங்களுக்கு கொடுத்தவைகளை இழந்து போனவர்கள் எத்தனையோ பேர். ரொம்ப சர்வசாதாரணமாக பேசிடுறது. அதனுடைய விளைவு, நீ பொல்லாங்கானவனை நல்லவன் என்று சொன்னாலும் உன் அழைப்பை நீ இழப்பாய், நல்லவனை பொல்லாங்க என்று சொன்னாலும் உன் அழைப்பை இழப்பாய். அதான் இயேசு சொல்றாரு, உள்ளதை உள்ளதென்று சொல். உன் அசம்ஷனை கொண்டாடாத, நீ யோசிக்காத, இதுவாக தான் இருக்கும் அதுவாக தான் இருக்கும். ஏன்? நீ வளர்ந்த விதம் அப்படி, நீ தப்பான காரியங்களை வளர்ந்துருப்ப, அதனால பார்க்கறதுலாம் உனக்கு தப்பா தெரியும். நீ நல்ல கருத்துல வளர்ந்துருப்ப, அதனால நீ பார்க்கறதெல்லாம் நல்லதுன்னு தெரியும். எது நல்லதோ நல்லதுன்னு சொல்லுங்க, தப்ப தப்புன்னு சொல்லுங்க. இந்த வசனம் சொல்லுகிறது, அப்படிப்பட்டவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்றும் நியாயந்திருக்கிற தேவன் எங்கே என்றும் நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே. இன்னைக்கு இந்த உபதேசம் தான் உச்சத்தில் இருக்கு. என்னது?
அப்படிப்பட்டவன் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். கவலைப்படாதீங்க, நீங்க என்ன பாவம் செஞ்சாலும் கர்த்தர் உங்களை மன்னிச்சிருவாரு, உங்களை தண்டிக்கவே மாட்டாரு. நியாயம் தீர்க்கிற தேவன் எங்கே? நியாயம் தீர்ப்பே கிடையாது, நரகமே கிடையாது. இது ஒரு வகையான இன்னைக்கு ஜனங்களை மோசம் போக்குறதான உபதேசம். வசனம் சொல்லுது, நீ உன் கண்கள் இஷ்டப்படி நீ செய், உன் வாழ்க்கையில உன் வாலிப பிராயத்தில் என்னென்ன செய்யணுமோ நீ செய். ஆனா வசனம் சொல்லுது, முடிவிலே கொண்டு வந்து கர்த்தர் நியாயத்தில் நிறுத்துவார்னு இருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? நியாயமே, நியாய தீர்ப்பே கிடையாது, நரகமே கிடையாது, உனக்கு அழிவே கிடையாது, கர்த்தரோட நரகத்துல தள்ளவே மாட்டார், கர்த்தர் இரக்கம் உள்ளவர், நியாயம் தீர்க்கிற தேவன் எங்கே அப்படின்னு கேட்பாங்களாமா. இது ஒரு வகையான மாயையான கள்ள உபதேசம், பிசாசின் தந்திரம். அவன் சொன்னா இல்லையா, கர்த்தர் சொல்றாரு நீ சாகவே சாவாயின்னு. அவன் சொல்றான் நீ சாகவே சாவதில்லை, அதாவது உனக்கு நியாய தீர்ப்பு உண்டுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அவன் சொல்றான் நீ நியாயம் தீர்க்கப்படுவதில்லை. அதே தான் இன்னைக்கு நடக்குது. உனக்கு நியாய தீர்ப்பு இல்லை, நரகம் இல்லை, பாவம் இல்லை, நீ மரிக்கிறதில்லை, அப்படிலாம் சொல்லி உன்னை கொண்டு போய் நரகத்தில் தள்ளுற ஒரு கூட்டம். அதான் வசனம் சொல்லுது, கர்த்தர் அவன் பேரில் பிரியமா இருக்கிறாராம். பாவம் செஞ்சுட்டா பிரியமா இருக்கிறாராம். அவரா சொல்றான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ என்ன பாவம் வேணா செய், கர்த்தர் உன்னை அதெல்லாம் மன்னிச்சிருவார், நீ கவலைப்படாத. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இயேசுவை அறியாத வரைக்கும் நீ செய்கிற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் இயேசு சுமந்து தீர்த்து விட்டார். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு, தேவன் என்று அறிந்த பிறகு, நீ தண்ணீரிலே மூழ்கி ஞானசானம் எடுத்த பிறகு, நீ செய்கிற ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. நீதிமானுக்கு சரிக்கட்டப்படும். நீ மன்னிப்பு கேட்டாலும் அதற்கான சரிக்கட்டுதல் உண்டு. ஏன்? நீ இயேசுவினத்தால் கழுவப்பட்டு வந்துட்ட நீதிமான். நீதிமானான பிறகு நீ செய்கிற பாவத்துக்கெல்லாம் ஒரு சரிக்கட்டுதல் உண்டு. சரி கட்டி உன்னை ஆண்டவர் கூட்டிட்டு போவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, உன்னை கைவிட மாட்டார். ஆனால் அதுக்கான விலைக்கிரயம்னு ஒன்று நீ செலுத்தணும். நீங்கள் முன்னாடி செய்கிறதற்கும் பின்னாடி செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இவங்க இந்த முன்னாடி எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டாரு, ஏன்னா அதுக்கான விலையை இயேசு கொடுத்துட்டார். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க? இப்போவும் அதே தாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்களேன். ஒரு வாகனத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்கும்போது அதுக்கு முன்னாடி உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க, கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வாங்குற அன்னைக்கு பார்க்குறீங்க, இல்லைங்க இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கா மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க, ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அது உங்கள் பேரில் இன்சூர்ட் ஆகி வர்ற வரைக்கும் அந்த வாகனத்தினுடைய மொத்தமும் அவங்க பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். என்ன நடந்தாலும் பொறுப்பெடுத்துக் கொள்வாங்க. அதே நேரத்தில் அந்த வாகனத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க, உங்கள் கைக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் அதை நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கென்று நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை செலுத்த, இன்சூர்டே பண்ணியிருந்தாலும் ஒரு சின்ன அமௌண்ட்டை நீங்கள் கட்டித்தான் ஆகணும். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக ஆண்டவர் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தார், விலைக்கிரயத்தை அவர் கொடுத்தார். ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்து விட்டீர்களோ அதற்கு பிறகு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆண்டவர் நிச்சயம் ஒரு விலைக்கிரயத்தை உங்கள்கிட்ட வாங்குவார். நீதிமான் ஆக்கி தான் கூட்டிட்டு போவார். அப்ப நீங்க துணிகரமா பேசுற பேச்சு, துணிகரமா செய்யற செய்கை, துணிகரமா சிந்திக்கிற சிந்தனை, இது இன்னைக்கு என்ன நடக்குது? இதை ரொம்ப கேஷுவல் ஆயிருச்சு. இன்னைக்கு கேஷுவல் ஆயிட்டு அன்னைக்கு மன்னிச்ச ஆண்டவர் இன்னைக்கு மன்னிச்சிருவாரு. நான் சிலருடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிறேன். அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக அவர்களுக்குள் இருந்ததை கர்த்தர் அப்படியே மன்னிச்சு கூட்டிட்டு வருவார். இவங்க இங்க வந்து அதற்கு பிறகும் இவர்களுக்குள்ள அந்த சுபாவ மாற்றம் இருக்காது. அதே காரியத்தை சில காரியங்களை செய்யும் போது கர்த்தர் அவர்களை திருத்துற விதம்னு ஒன்று இருக்கு. அந்த திருத்துற விதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால இன்னைக்கு உள்ள உபதேசம் எப்படி ஆயிடுச்சு? அப்படி நியாயத்தீர்ப்புலாம் கிடையாதுங்க. ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, உங்களுக்கு பாவம் அதுக்கப்புறம் ஒரு தடவை நீங்கள் இயேசுக்குள்ளே பிறந்துட்டீங்கன்னா உனக்கு பாவமே கிடையாதுங்க, நீ அதுக்கப்புறம் என்ன செஞ்சாலும், அதான் அவங்க சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நீ செய்த பாவம், செய்கிற பாவம், செய்ய போகிற பாவம், அப்படி ஒரு வசனமே கிடையவே கிடையாதுங்க பைபிளில். உங்களை ஏமாற்றுகிறவர்கள், இப்படி பிரசங்கிக்கிறவர் பிரசங்கத்தின் மேல் கர்த்தர் வருத்தமாய் இருக்கிறார்னு வசனம் சொல்லுது. கர்த்தர் வருத்தமாய் இருக்கிறார். உள்ளதை உள்ளதென்று சொல்லுங்க, இல்லதை இல்லதென்று சொல்லுங்க. அதையும் தாண்டி நியாயம் தீர்க்கிற ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லுங்க. இதெல்லாம் இல்லை நீங்க சொன்னீங்கன்னா வசனம் சொல்லுது, கர்த்தர் உன் பேரில் வருத்தமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் ஒவ்வொரு வாரமும் நாம் கடைசி காலத்தின் அடையாளங்களை வேத வசனத்தின் ஒப்புமையோடு கூட பார்த்து கொண்டு வருகிறோம். முன்பதாகவே, ஒரு வருஷத்துக்கு முன்பதாகவே இந்த கொரோனா வைரஸை குறித்து vedhagamam த்தில் சொல்லப்பட்டதான கொள்ளை நோய், கில்லிங் டிசீஸ் என்கிறதான தலைப்பிலே பார்த்தோம். இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற 2வது முத்திரையை குறித்து நாம் அநேக செய்திகளிலே சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது இந்த கொள்ளை நோய் கொரோனா வைரஸ் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறது. உலகளாவிய மிகப்பெரிய உச்சம். இந்த மிகப்பெரிய உச்சத்தை இது தொட்டிருக்கிற இந்த வேளையில் அநேகர் இது என்னவாகுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த கொள்ளை நோய் உச்சத்தை தொடும்போதே சொன்னோம், இது முடிவுக்கு நேராக போகிறது. இந்த உச்சம் ஒன்று வருது அப்படின்னாலே முடிவு ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். எப்பவுமே ஹை லெவல் அப்படி ஒன்று வருதுன்னா அதுக்கப்புறம் லோ லெவலுக்கு அது இறங்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ கொரோனா வைரஸ் ஆனது முடிவுக்கு நேராக வந்துருச்சு. இனிமேட்டு அது வேக்சின் வழியாகவோ அல்லது எப்படியோ இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ளே அது ஒரு வகையான முடிவுக்கு வந்துடும். அது கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவாங்களோ அல்லது வந்து உங்களுக்கு வேக்சின் அதை கண்ட்ரோல் பண்ணுமோ, ஏதோ ஒரு ரூபத்தில் கொரோனா வைரஸ் குறைஞ்சிருச்சு, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆச்சு அப்படிங்கிறத நாம் இந்த இயர் எண்டுக்குள்ளே பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. சரி, இதுக்கு நடுவில் நாம் பார்க்க போகிற இன்னைக்கு விஷயந்தான் ரொம்ப முக்கியம். அதாவது வளைகுடா நாடுகள்லேருந்து வெளிப்படக்கூடியதான தினசரி பத்திரிகை ஒன்று, அதோடைய செய்தி சேனலும் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பாக பாவல் யார் இவர் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அமெரிக்காவினுடைய சேர்மன், அதாவது ஃபெடரல் பேங்கோடைய சேர்மன். இவர் சொல்லியிருக்கிற கருத்து மிக முக்கியமானது. இவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கும் நான் வேக்சினை பற்றி பேசுனதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் மிகப்பெரிய அளவில் பஞ்சத்துக்கு நேராக போகிறது. இன்னும் சொல்லப்போனால் உலகமானது இந்த பஞ்சத்திலிருந்து இப்போதைக்கு விடுதலையாகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஒரு அன்ஸ்டேபிள் கண்டிஷனில் இருக்குது. எப்போ இது ஸ்டேபிள் கண்டிஷனுக்கு வரும் அப்படின்னா, உலகம் முழுக்கிற எல்லா ஜனங்களும் வேக்சின் போட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை வந்தால் மட்டும்தான் இது ஸ்டேபிள் கண்டிஷனுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேக்சின் ஒரு புறம் போட தொடங்கியாச்சு. ஆல் ஓவர் the world எல்லா நாடுகளும் வேக்சின், தங்கள் சொந்த வேக்சினோ அல்லது வெளிநாட்டிலேருந்து வாங்கின வேக்சினோ மிக வேகமாக போட தொடங்கி இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஹாஃப்லேயே போட தொடங்கிட்டோம், ஏப்ரல்லையே தொடங்கிட்டோம். கடந்த ஏப்ரல்லையே 19ஆம் தேதியிலிருந்து எல்லாருக்கும், அதாவது எல்லா வயதினர்களுக்கும் இந்த வேக்சின் போடணும்னு அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்கிறார் ஜோன் பைடன். அதே மாதிரி எல்லா நாடும் பின்பற்ற தொடங்கும். அப்போது இந்த ஸ்டேபிள் கண்டிஷனுக்கு வரணும்னா இந்த வேக்சின் வரணும்னு அவர் சொல்கிறார். ஆனால் அது வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார மந்த நிலை அல்லது அன்ஸ்டேபிள் கண்டிஷன் உண்டாகும்னு சொல்கிறார். இதுதான் பைபிள் சொல்லக்கூடிய அடுத்து மிக முக்கியமான விஷயம். கொள்ளை நோய் போய் பஞ்சம் வரும்னு பைபிள் சொல்லுது. இப்போ பஞ்சத்துக்கு ஊடாக உலகம் போகிறது. இப்போ நம்ம எல்லாருமே கான்சன்ட்ரேஷன் இந்த வேக்சின்லையும் கொரோனாலையும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே பேக்ரவுண்டில் மிக முக்கியமான வேற ஒரு சம்பவம் நடந்துட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மீள முடியாத பஞ்சத்தில் உலகம் போய்கிட்டு இருக்கு. IMFஏ இறங்கி, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அவங்களே இறங்கி நாடுகளுக்கு, முந்தி கவர்மெண்ட்டுக்கு தான் கடன் கொடுப்பாங்க, இப்போது அங்கே உள்ள பேங்குகள் வழியாக தனி மனிதனுக்கு IMF கடன் கொடுக்குற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா இனி காப்பாற்ற முடியாதுன்ற அளவுக்கு மிக முக்கியமாக சில நாடுகள், பல நாடுகள் போயிட்டு இருக்குது. இப்போ பஞ்சத்தினுடைய உச்சத்தை அவர்கள் தொடப்போகிறார்கள். இப்போ அதை கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு காரணம் என்னென்னா, மீடியாவில் அது வரல. இப்போ மீடியா ஃபுல்லாக கொரோனாவில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த கொரோனாவுடைய தாக்கம் குறைஞ்சு அடுத்த நியூஸ் எது உங்களுக்கு எடுப்பாங்கன்னா, பஞ்சத்தை எடுப்பார்கள், பொருளாதார வீழ்ச்சியை எடுப்பார்கள். உலகளாவிய மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி. இதுதான் பைபிள் படி மூன்றாவது குதிரை, கருப்பு குதிரை வரும், தராசு கையில் பிடித்திருக்கும். பைபிள் இயேசு கிறிஸ்து மத்திய 24ஆம் அதிகாரத்தில் சொன்னப்பட்ட கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் அப்படிங்கிறதான காரியம் இப்போ தான் தொடங்க போகுது. இந்த உலகளாவிய பஞ்சத்தினுடைய விளைவு என்னவா இருக்கும் அப்படின்னா, பொருளாதார நிபுணர்கள் என்ன கணிக்கிறாங்க அப்படின்னா, இது உலக யுத்தத்தில் போய் முடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்து காசு இல்லைன்னா ஒருத்தர் ஒருத்தர் அடிக்க தான் தொடங்குவாங்க, கொள்ளையடிக்க தான் தொடங்குவாங்க. அந்த கொள்ளையடிக்கிற அஃபிஷியல் கொள்ளையடித்தல் தான் உலக யுத்தம். இது நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. 1914 முதல் 18 வரைக்கும் முதலாம் உலக யுத்தம் முடிஞ்ச பிறகு 1930க்குள்ள மிகப்பெரியதான பஞ்சத்தை உலகம் சந்திச்சது. அந்த பஞ்சத்தினுடைய விளைவாக அவங்க எல்லாருமே ரெண்டாம் உலக யுத்தத்தை தொடங்கினாங்க. அதே மாதிரி தான் கொரோனாவினுடைய முடிவாக மிகப்பெரிய அளவில் பஞ்சத்தை உலகம் காணப்போகிறது. அந்த மிகப்பெரிய அளவில் உலகத்தினுடைய பஞ்சம் உச்சத்தை தொடும்போது மூன்றாம் உலக யுத்தம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. எனவே பாவலுடைய ஸ்டேட்மெண்ட், அதாவது அமெரிக்க பேங்க்குடைய சேர்மனுடைய ஸ்டேட்மெண்ட் மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. இப்போ அன்ஸ்டேபிள் கண்டிஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உலக நாடுகள் எல்லாம் பஞ்சத்திலிருந்து மீள்வதற்கான வழிவகை செய்யும் போது இதற்கு பின்னாடி இன்னும் ஒன்று நடக்கும். அமெரிக்காவினுடைய மையப்பணம் அப்படிங்கிற நிலையிலிருந்து டாலர் மாறப்போகிறது. இதை பற்றி கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களோடு கூட டீட்டெயிலாக நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் கர்த்தர் சொன்னபடி கடைசி காலத்தின் அடையாளங்களான மிக முக்கியமான பஞ்சங்கள் நமக்கு முன்பாக எழும்பி தொடங்கி இருக்கிறது. இனி காலம் செல்லாது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.